ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மூணு அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்துட்டு ஹீரோயினுக்கு குவியும் வாழ்த்துக்கள். எந்த ஹீரோயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க Sindhu Bhairavi serial heroine actress Pavithra. இவங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த ஸ்டோரி லைன் ஆக்சுவலாக சூப்பரான ஒரு ஆக்ட்ரஸ், பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பின்னி பின்னி எடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். பட் அந்த ஸ்டோரி லைன் வந்து ஹீரோயினுக்கு அகைன்ஸ்டாக இருக்க மாதிரியே ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இப்போ இப்போ வந்து ரீசெண்ட் எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, நம்ம ஹீரோ வந்து மாட்டிப்பாங்க. அவங்க வந்து கார்ல இருந்து இவங்க தூக்கிட்டு போற மாதிரி ஒரு சீன். அதுக்கு ஏகப்பட்ட அப்ரிசியேஷன்ஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. அது அவங்களுமே ரீஷேர் பண்ணி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே நம்ம சார்பாகவும் பாராட்டுகள். Because அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருனாலுமே அது வந்து அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே இவங்களுக்கு கொஞ்சம் கனெக்ஷன் இருக்க ஒரு அப்டேட் தான். Because தெலுங்குல இவங்க பண்ண நூவு நேனு பிரேமா சீரியல், அந்த சீரியல்ல ஆக்டர் மூர்த்தி அவர்கள் இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருந்தாங்க நம்ம சுவாமி அண்ட் பவித்ரா பண்ண நூ நேனு பிரேமா சீரியல்ல. ஸோ அந்த சீரியல் ஆக்டர் இது வரைக்கும் தெலுங்கு ப்ராஜெக்ட்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமாக தமிழுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் லேட்டான அப்டேட் தான். Because இவங்க எப்பயும் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு போலீஸ் கெட்டப்பில் கமிங் சூன் அப்படின்ற மாதிரி கேப்ஷன்லாம் போட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்றலே மெல்ல பேசு அப்படின்னு விஜய் டிவி சீரியல் வந்து ரீசெண்டாக லான்ச் ஆச்சு இல்லையா, அதில் தான் போலீஸ் கெட்டப்ல இவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் லாஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, upcoming super hit prime time சீரியலில் ஃபிளாஷ்பேக் சீக்வன்ஸ் வர இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க நம்ம ஐயனார் துணை சீரியல் தான். இந்த சீரியல்ல வந்து அவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ், அவ்வளோ சூப்பராக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது நம்ம சேரனுக்கும் கார்த்திகாக்கும் கார்த்திகாவுக்கும் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த மேரேஜ் ட்ராக் ஒரு நம்பர் ஒன் சீரியலாக கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி செம்மையாக இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ்ல தான் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ மேபி நாளைக்கு இந்த வீக் டிஆர்பியில் மேபி நம்பர் ஒன் சீரியலாக இருக்கிறதுக்குமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இதில் நம்ம மது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை ஜடையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப க்யூட்டாக ஒரு off screen picture one week back share ஆச்சு. ஸோ அப்கமிங்ல ஏதோ ஒரு ஃபிளாஷ்பேக் சீக்வன்ஸ் அவங்க ஃபேமிலியை வச்சு வரப்போகுது. மேபி சோழன் கிட்டயோ சேரன் கிட்டயோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ சொல்ற மாதிரி இருக்கும் போல. ஏதாவது பாஸ்ட்டை பற்றி இல்லை பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் ஏதாவது நடந்தது, ஏதாவது மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.